பொதுவா இயற்கை வந்து ரொம்பவே அழகானது தான். ஆனா அதுவே சில சமயத்துல அது ரொம்ப ஆபத்தும் கூட. நம்ம ஜூல பாக்குற சிங்கமா இருந்தாலும் சரி, டிவில பாக்குற திமிங்கலமா இருந்தாலும் சரி, தூரத்துல இருந்து பார்க்கும்போது அது ரொம்ப அழகா தான் தெரியும். ஆனா அதுவே அந்த மாதிரி உயிரினங்கள்ல உங்க பக்கத்துல இருந்தா அது அமைதியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இப்பெல்லாம் நம்ம கிட்ட ஸ்மார்ட் போன், கேமரா அப்படின்லாம் நம்ம வச்சிருக்கோம். காட்டுல நடந்த பல ஷாக்கிங்கான விஷயங்களும் கேமரால பதிவாயிருக்கும். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கேமரால ரெக்கார்டான top 10 shocking animal அட்டாக்கை தான் பார்க்க போறோம். இது ஒன்றும் சினிமா கிடையாது. ஹைனா ஸ்கூலுக்குள்ள வந்த உடனே தளபதி மாதிரி ஒரு ஆள் வந்து காப்பாத்தலாம் மாட்டாங்க. அது போக இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோல எந்த உயிர் சேதமும் இருக்காது. நீங்க தைரியமா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபுமே பண்ணி வச்சுக்கோங்க. Welcome to mystery of Tamil. 10வது இடத்துல நம்ம பார்க்க போறது பயிற்சியாளரை தாக்குன திமிங்கலம். இது வந்து அமெரிக்கால இருக்கிற சன் டியாகோன்ற இடத்துல தான் நடந்திருக்கு. அப்ப நவம்பர் 29, 2006 அப்போ ஒரு சீ வேர்ல்டுல கசாட்கான்னு சொல்ற ஒரு கில்லர் வேல் வந்து கென் பீட்டர்ஸ்னு சொல்ற பயிற்சியாளரை நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும் போதே திடீர்னு அந்த ஆர்கா வேலுக்கும் என்ன ஆச்சுன்னே தெரியல. அது ரொம்ப கோபமாகி அந்த பயிற்சியாளரோட காலை கவ்வி தண்ணிக்குள்ள தர தரன்னு இழுத்துட்டு போயிருச்சு. அப்போ அதனால அவங்களுக்கு இப்ப என்ன நடக்குதுன்னே தெரியாம மூச்சு திணறவும் ஆரம்பிச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் அவங்க சாவக்கூடிய நிலைமையில அந்த திமிங்கலமும் அவங்கள மேல கொண்டு விட்டுருக்கு. அப்போ ஒரு வழியா நம்ம மேல வந்துட்டோம், தப்பிச்சிட்டோம்னு நினைக்கும் போது அந்த கில்லர் வேல் மறுபடியும் அவங்கள தண்ணிக்குள்ள இழுக்க ட்ரை பண்ணிச்சான். அப்போ மட்டும் அந்த பயிற்சியாளர் அந்த ஆர்கா வேலை அடிச்சிருந்தாருன்னா அவர் அன்னைக்கே இறந்திருப்பாரு. ஆனா அவர் அதை பண்ணாம அந்த ஆர்கா பிஷை தடவி கொடுத்துக்கிட்டு இருந்தாராம். அதனால அதோட கோபமும் கொஞ்சம் கம்மியாகி அந்த பயிற்சியாளரையும் விட்டுருச்சான். 9வது இடத்துல நம்ம பார்க்க போறது ஒரு ஸ்கூலுக்குள்ள புகுந்த சிறுத்தைய பத்தி. இது வந்து பிப்ரவரி 7, 2016 பெங்களூர்ல இருக்கிற விப்ஜியார்ன்ற ஸ்கூல்ல தான் நடந்திருக்கு. அப்ப அந்த ஸ்கூல்லயோ எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியாம ஒரு சிறுத்தையும் உள்ள பூந்திருக்கு. அது தெரிஞ்ச அந்த ஸ்கூல்ல இருக்கிறவங்களுமே அதை பிடிக்கிறதுக்காக போலீஸ்க்கும் வனத்துறைக்கும் கால் பண்ணிருக்காங்க. அப்ப அவங்களும் இப்ப உடனடியா வந்ததும் அந்த சிறுத்தை எங்கன்னு அந்த ஸ்கூலுக்குள்ள தேடி இருக்காங்க. அப்ப அந்த சிறுத்தையும் அந்த ஸ்கூல்ல இருக்கிற ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப அதை பார்த்த சஞ்சய்னு ஒரு வனத்துறை ஆபீசர் வந்து அது பக்கத்துல போய்கிட்டு இருக்கும் போது அந்த சிறுத்தையை அவர் மேல பாஞ்சு தாக்க ஆரம்பிச்சுது. அப்போ அவர் கையில ஒரு பைனாகுலரும் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதை வச்சு அந்த சிறுத்தையை அவர் அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஒரு கட்டத்துக்கு மேல அவராலையும் முடியல. அவ்வளவுதான்டா இன்னைக்கு நம்ம செத்தண்டான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது அவங்க கூட வந்த ஆபீசர் எல்லாம் கரெக்டான நேரத்துக்கு அந்த சிறுத்தை மேல மயக்க ஊசி போட்டு மயங்க வச்சுட்டாங்க. அந்த சஞ்சய்னு சொல்றவரும் கடைசி நிமிஷத்துல உயிர் பொழைச்சுக்கிட்டாரு. 8வது இடத்துல நம்ம பார்க்க போறது படகை துரத்தன நீர் யானை. இது வந்து மே 2021 கென்யால இருக்கிற விக்டோரியா ஏரியில தான் இது நடந்திருக்கு. பொதுவா நீர் யானைலாம் ரொம்பவே அமைதியாக தான் தெரியும். ஆனா அந்த அமைதிக்கு பின்னாடி ரொம்ப ஆக்ரோஷமும் இருந்திருக்கு. அப்படிதான் அந்த விக்டோரியா ஏரியால 2 டூரிஸ்ட் வந்து ஒரு ஸ்பீட் போட்ல அங்க போயிருக்காங்க. அப்போ அந்த நேரத்துல ஏரி கடியில இருந்து வெளியே வந்த ஒரு நீர் யானை வந்து அந்த ஸ்பீட் போட்டை ரொம்ப ஆக்ரோஷமா துரத்திக்கிட்டு வந்துச்சு. அதை பார்த்து அவங்களும் ரொம்பவே வேகமா தான் போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த நீர் யானைக்கு ரொம்ப வேகமாவே துரத்திக்கிட்டு வந்துச்சு. கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் வேகத்துல துரத்திக்கிட்டு வந்ததா சொல்றாங்க. 7வது இடத்துல நம்ம பார்க்க போறது ஒரு எலிபென்ட் அட்டாக். இது வந்து நவம்பர் 2021 தென் ஆப்பிரிக்கால இருக்கிற செலண்டிக் கேம் ரிசர்வ்ல தான் நடந்திருக்கு. ஒரு சஃபாரி ஜீப்ல நிறைய சுற்றுலா பயணிகள்லாம் இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. அப்ப அங்க வந்த ஒரு மதம் பிடிச்ச ஆண் யானையும் அந்த ஜீப்பை முன்னோக்கி முட்ட ஆரம்பிச்சுது. அதனால அந்த ஜீப்பு இப்ப கவர்ற மாதிரி வந்ததுனால அங்க இருக்கிற பயணிகள்லாம் பயந்து காத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஜீப் டிரைவர் எப்படியாவது தப்பிச்சு போகலான்னு இப்ப ரிவர்ஸ் கீர் போட்டு பின்னாடி வந்தாலும் அந்த மதம் பிடிச்ச யானை விடாம அந்த ஜீப்பை ஒரே முட்டா முட்டி கவுத்தி விட்டுருச்சு. அப்ப அதுக்குள்ள இருந்த டூரிஸ்டும் பயங்கரமா கத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த யானையும் கவுத்தி விட்டு ஓடி போயிருச்சு. அப்ப அங்க நடந்த சம்பவத்திலையும் யாருக்கும் எந்த உயிர் சேதமும் ஏற்படாம சின்ன சின்ன காயங்களோட தப்பிச்சுக்கிட்டாங்க. இப்ப ஆறாவது இடத்துல நம்ம பார்க்க போறது ஒரு மனுஷனை துரத்துன மலை சிங்கம். இது வந்து அக்டோபர் 10, 2020 அமெரிக்கால இருக்கிற ஊட்டான்ற ஒரு காட்டு பகுதியில நடந்தது. அப்போ கைல் பார்கீர்ஸ்னு சொல்றவர் வந்து காட்டு பகுதியில ஓடி வந்துகிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல மலை சிங்கத்தோட குட்டிகளும் இருந்திருக்கு. அப்ப என்னடா குட்டிகள்லாம் எங்க இருக்குதுன்னு அவரும் ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்பதான் அந்த குட்டிகளோட தாயும் அந்த இடத்துக்கு வந்து தான் குட்டிகளுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு அங்க நின்னுட்டு இருந்தவரை ரொம்ப ஆக்ரோஷமா துரத்திக்கிட்டு வந்தது. அப்போ அதை பார்த்தா அவரு ரொம்பவே தெரிச்சு ஓடி போய்கிட்டு இருக்காரு. அந்த மலை சிங்கமும் அவரை விடாம துரத்திக்கிட்டே ஓடி வந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப இதுக்கு மேல ஓடுனா அது கண்டிப்பா நம்மள பின்னாடி இருந்து அடிச்சிடும் அப்படின்னு அவரு திரும்பி நின்று அந்த மலை சிங்கத்தை பாத்துக்கிட்டு இருக்காரு. அவரு நின்னதும் அந்த மலை சிங்கமும் பொறுமையா நடந்து வந்துகிட்டு இருக்கும் போது சிரிக்கிட்டு தான் இருக்குது. அப்ப இப்படியே நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு அந்த மலை சிங்கத்தை பார்த்து பின்னாடி நடந்து வந்துகிட்டு இருக்கும் போது அந்த மலை சிங்கமும் கொஞ்சம் கொஞ்சமா அவர் பக்கத்துல வந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ அவரும் கீழே குனிஞ்சு ஒரு கல்லை எடுத்த உடனே அங்க இருந்த மலை சிங்கமும் சதறி ஓடிருச்சு. அதுக்கு அப்புறம் தான் அவருக்கு உயிரே வந்துச்சு. நல்ல வேளை நம்மளை எதுவும் பண்ணல அப்படின்னு. அஞ்சாவது இடத்துல இருக்கிறத நீங்க பல பேர் பார்த்திருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். இது வந்து மார்ச் 2014 தென்னாப்பிரிக்கால இருக்கிற ஜெகனஸ் பார்க்ன்ற ஒரு இடத்துல தான் நடந்திருக்கு. ஒரு குடும்பம் வந்து சஃபாரி பார்க்குக்கு போயிருக்காங்க. அப்போ அங்க போயிட்டு காரோட ஜன்னல்களை நல்லா மூடி இருந்தாலும் கார் கதவை மூட அவங்க மறந்துட்டாங்க. அப்போ அது தெரியாத அந்த குடும்பமும் அங்க இருக்கிற சிங்கங்களை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது அதுல ஒரு பெண் சிங்கம் அந்த கார் பக்கத்திலேயே வந்துச்சு. அப்ப இங்க பாரு, இந்த சிங்கம் ரொம்ப பக்கத்துல வந்திருக்குன்னு அவங்க ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த சிங்கமும் அந்த காரோட டோர் ஹேண்டில பிடிச்சி இழுத்த உடனே அந்த கதவும் டப்புன்னு ஓபன் ஆகிடுச்சு. ஓபன் ஆன அடுத்த செகண்டே அங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களும் ரொம்ப பதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆத்தி டோர் ஓபன் ஆகிடுச்சுடா மூடுடா அப்படின்னு பட்டுன்னு அந்த டோரை இழுத்த உடனே மறுபடியும் லாக் ஆகிருச்சு. கொஞ்ச நேரத்துல நமக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமா அப்படின்ட்டு தான் அவங்க நினைச்சிருப்பாங்க. அடுத்து நாலாவது நம்ம பார்க்க போறது கடல் சிங்கம் செஞ்ச ஒரு சம்பவம். இது வந்து மே 20, 2017 கனடால இருக்கிற ரிச்மேன்ன்ற ஒரு இடத்துல தான் நடந்திருக்கு. அப்ப அங்க இருக்கிற ஹார்பர்ல மக்கள்லாம் கடல் சிங்கத்துக்கு உணவு போட்டுக்கிட்டு இருக்கும் போது அங்க இருக்கிற ஒரு குட்டி பொண்ணு கரையோரத்துல இருந்துகிட்டு இருக்கா. அப்ப திடீர்னு தண்ணில இருந்து வெளியே வந்த ஒரு கடல் சிங்கமும் அந்த சின்ன பொண்ணோட ட்ரெஸ்ஸை பிடிச்சி தண்ணிக்குள்ள இழுத்துட்டு போயிருச்சு. அப்ப அதை பார்த்து அந்த சின்ன பொண்ணோட சொந்தக்காரங்களும் உடனே தண்ணிக்குள்ள குதிச்சு அந்த கீழே விழுந்த பொண்ணை மறுபடியும் பத்திரமா காப்பாத்திட்டாங்க. பாவம் அந்த பிள்ளை தான் கொஞ்சம் பயந்துருச்சு. காட்டு விலங்கு எப்ப வேணா அதோட புத்தியை காட்டுன்றதுக்கு இதுவும் ஒரு பாடமா இருந்துச்சு. மூணாவது இடத்துல நம்ம பார்க்க போறது மனுஷனுக்கும் கங்காருக்கும் நடந்த ஒரு பாக்ஸிங் மேட்ச். இது வந்து ஜூன் 2016 ஆஸ்திரேலியால இருக்கிற நியூ சவுத் வேல்ஸுங்கிற இடத்துல தான் நடந்திருக்கு. அப்போ டாங்கிஸ்னு ஒருத்தவர் வந்து அவரோட ஃப்ரெண்டோட காட்டு பகுதியில இருந்துகிட்டு இருக்கும் போது அங்க வந்து ஒரு பெரிய கங்காருவும் அவர் வளர்க்குற நாயோட கழுத்தை பிடிச்சி இறுக்கிக்கிட்டு இருந்துச்சு.
அந்த நாயும் அந்த கங்காரு கிட்ட இருந்து தப்பிக்க தான் பாக்குது. ஆனா அது இறுக்கமா புடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த நாயால இப்போ சரியா மூச்சு கூட விட மாட்டேங்குது. அப்போ அது திணறிக்கிட்டு இருக்கும் போது இப்படியே போனா நம்ம நாய் செத்துரும் அப்படின்னு காரை விட்டு இறங்கி குடுகுடுன்னு ஓடி போய் அந்த கங்காரு கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்ப அந்த கங்காருவும் அந்த நாயை புடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவரும் அந்த கங்காருவை ஒரு குத்து குத்துன உடனே அந்த அதிர்ச்சியில அந்த கங்காருவும் அப்படியே ஸ்டாச்சு போல நின்னுகிட்டு இருந்துச்சு. அப்ப என்னடாச்சு அதுக்குன்னு அவரு கொஞ்சம் பின்னாடி போனதுக்கு அப்புறம் அந்த கங்காருவும் கொஞ்சம் சுயநினைவுக்கு வந்து திரும்பி ஓடி போயிருச்சு. ரெண்டாவது இடத்துல நம்ம பார்க்க போறது சிங்கங்களுக்கும் எருமைகளுக்கும் நடந்த சண்டை. இது வந்து செப்டம்பர் 2004 அப்போ தென் ஆப்பிரிக்கால இருக்கிற குரூக்கர் நேஷனல் பார்க்ல தான் நடந்திருக்கு. சிங்கங்கள் வந்து ஒரு எருமை கூட்டத்தை விரட்டிக்கிட்டு இருக்கும் போது அதுல ஒரு எருமை குட்டியை புடிச்சிட்டு வந்துட்டு சிங்கங்கள்லாம் அதை கடிச்சு சாப்பிடலான்ட்டு ரெடியா இருந்துகிட்டு இருக்குதுங்க. அப்ப அந்த இடம் ஒரு ஆறு பக்கத்துல இருந்ததுனால அங்க வந்த ஒரு முதலையும் அந்த எருமை குட்டியோட காலை புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு உள்ள போச்சு. அப்ப அதை பார்த்தா அந்த சிங்கமும் அந்த எருமை குட்டியோட இன்னொரு காலை புடிச்சிட்டு விடாம இருந்துகிட்டு இருக்கும் போது ஓடி போன நூத்துக்கணக்கான எருமைகளும் திரும்ப வந்து சிங்கத்து கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. எங்கடா என்னோட குட்டி அப்படின்னு. அப்ப அந்த முதலையும் ஒரு கட்டத்துல அந்த குட்டியை விட்டுருச்சு. இப்ப அந்த குட்டியை அந்த கூட்டத்துக்கிட்ட இருந்த உடனே அங்க இருக்கிற பெரிய எருமைகள்லாம் அந்த சிங்கத்து கூட சண்டை போட்டு அந்த சிங்கத்தை அடிச்சு ஓட விட்டுருச்சுங்க. முதல் இடத்துல நம்ம பார்க்க போறது வந்து ஒரு சுறா வந்து லைவ்ல ஒருத்தரை தாக்குச்சு. இது வந்து ஜூலை 19 2015 தென் ஆப்பிரிக்கால இருக்கிற ஜெஃப்ரி பேன்னு சொல்ற இடத்துல தான் நடந்துச்சு. அப்ப அங்க உலக சாம்பியனை தேர்ந்தெடுக்கிறதுக்காக சர்ஃபிங் போட்டியும் நடந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக மைக் ஃபேங்கின்னு சொல்ற ஒருத்தர் தண்ணியில வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்ப திடீர்னு ஒரு கிரேட் ஒயிட் ஷார்க் வந்து அவரை பின்னாடி இருந்து தாக்குச்சு. சுறா வந்து அவர் காலில் கட்டியிருந்த கயிறை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போன உடனே மிக்கு ரொம்ப பதட்டப்படாம அந்த சுறாவோட முதுகுலேயே ஒரு பஞ்ச் விட்டாரு. அதனால சுறாவும் பயந்துகிட்டு ஓடி போயிருச்சு. அப்ப சில வினாடிகள்லயே அவரை காப்பாத்துறதுக்காக ரெஸ்கியூ டீமும் வந்துட்டாங்க. இது எல்லாமே லைவாவும் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த உடனே உலகமே அதிர்ச்சி ஆகிடுச்சு. என்னடா இப்படிலாம் மனுஷங்களை சுறா தாக்குதே அப்படின்னு. சோ அவ்வளவுதான் இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோல ஒரு சிலது ரொம்ப காமெடியா இருந்தாலும் அங்க இருந்தவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும் அந்த வழியெல்லாம். கொஞ்சம் விட்டு இருந்தாலும் அவங்களோட உயிரே போயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபுமே பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோல என்ன ஒரு நல்ல டாபிக்ல பார்க்கலாம். So have a great day.